மீனராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. என்னதான் குரு பகவானார் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் குறிப்பாக எதுக்குங்க பொருளாதாரத்திலையும் சரி பணத்திலையும் சரி நிறைய கஷ்டத்தையும் நெருக்கடியும் அதிகமாகவே மீனராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இது மீனராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. மீனராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு மீனராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது குரு பெயர்ச்சியோட பலன்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து நல்ல அற்புதமான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டிருக்கிறீங்களோ அது அனைத்தும் இந்த ஜூன் மாதம் முதலே நீங்கள் பெற போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஜூன் முதல் வாரத்தில் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரக பயிற்சி எல்லாமே இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மீனராசிக்காரங்க நீங்கள் போக போகிறீங்க. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் வந்து சிம்மத்துக்கு போறார். புதன் பகவான் வந்து மீனத்தில் இருந்தவர் வந்து கடகத்துக்கு போறார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்துக்கு வராங்க. பன்னெண்டுல வந்து சனி அப்படியே தான் இருக்காரு. மேசத்தில் சுக்கிரன் இருக்காரு. கும்பத்தில் ராகு பகவான் இருக்காரு. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. இப்படிதான் உங்களுக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரர்கள் மாதிரியே செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. நீ ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ கிடைக்கிற சம்பளத்துக்கு ஒரு ஐயாயிரம் சம்பளத்துக்கோ பத்தாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இல்லை நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. என்ன ராகுவோட ஒரு பாதிப்பு மட்டும் மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து அந்த கணவன் மனைவிக்குள்ள தான் வந்து அதிகமாக விளையாட ஆரம்பிப்பார். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சண்டை சண்டை சச்சரவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனக்கசப்பு, இந்த மாதிரி ஈகோ பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு கணவன் மனைவிகள் ஒற்றுமையை ஒற்றுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. நினச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு விரைவில் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனையே அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் விரைவில் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த திருமண நிலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்துட்டே இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் மீனராசியில் கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும்.
வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அது அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிக்குவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய மீனராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு அது ஆணாட்டாகவும் சரி இல்லை பெண்ணாக இருக்கட்டும் சரி யாருமே வந்து இதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மீனராசி நேயர்கள் நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு தான் நிறைய நபர் வந்து சொல்கிறீங்க. இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குரு பெயர்ச்சி மூலமாக முழுவதுமாக நிறைவேறப் போகுது. ஏன்னா வந்து உங்களுடைய சொந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா வந்து அது குரு பகவான் தான். அவர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுனாலும் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நிச்சயமாக நடக்க தான் போகுது. அது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எதையெல்லாமே நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அனைத்தும் பெறக்கூடிய ஒரு நாட்களாக இன்னொரு நூற்றி ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில பிரகாசமாகவே அமைந்துள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை, கருத்து வேறுபாடு, இதன் மூலமாக வந்து காதல் பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் இதற்கு தடையாக நிற்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். காதல் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் சரியான பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால நீங்கள் ஒரு மீனராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக கடனாக சொல்லுவாங்க. எப்படியாவது வந்து கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, என்னால் வட்டியே கட்ட முடியல, சம்பாதிக்கிற காசெல்லாம் வட்டிக்கே தான் போகுது அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க சொல்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க. என்னங்க நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல, சொந்தக்காரங்க வீட்டில் இத்தனை பேர்த்து வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது.
பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது. அந்த பல நாள் உறவுங்கிறது உங்களுடைய பிரிந்து போன மனைவியாக இருக்கலாம், இல்லை முன்னாள் காதலியாக இருக்கலாம், இல்லை நண்பராக இருக்கலாம், இல்லை ஒரு சண்டை சச்சரவு மூலமாக பிரிந்து போன சொந்தக்காரர்களாக இருக்கலாம். இந்த நபர் அப்படிங்கிறத மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் பல நாள் உறவாக கழித்து மீண்டும் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறாங்க. இந்த நபர் மீண்டும் வரும்போது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவும் கண்டிப்பாக இந்த நபர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகிறார். உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். இதை நினச்சி ரொம்பவே வந்து பயந்துட்டு இருந்திருப்பீங்க. இனி இதெல்லாம் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது.